நம்ம சின்னவர் வந்து துணை முதல்வர் ஆயிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு தலைகீழா திருப்பி போட்டு இந்த அமைச்சரவை மாற்றம் அப்படின்றது ஒரு தயிருக்கும் பிரயோஜனம் இல்லைன்றதை நான் தெளிவா சொல்லிக்க விரும்புறேன். பழைய நம்ம ஜெயில இருந்து பெயில வெளியே வந்த அண்ணன் செந்தில் பாலாஜி அவர் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதிமூணு காலத்துல நம்ம மது ஒழிப்பு துறை அமைச்சர், அது மது ஒழிப்பு துறையே இல்ல, மது வளர்ச்சி துறையா ஆக்கிட்டாங்க. காந்தி எழுதின அந்த சத்திய சோதனை இருக்குல்ல, அதோட பெரிய சோதனையை அவங்க பெரிய புக்கே எழுதுவாங்க. இந்த மாதிரி வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லி ஒரு பதவியை கொடுத்து ஆளுநருக்கு நேரடியா மூட்டை விட்டுருக்காங்க. ஆஹ் ஓஹோ, தமிழ்நாட்டுல அமைச்சரவை மாற்றம் வந்துருச்சுங்க, நம்ம சின்னவர் வந்து துணை முதல்வர் ஆயிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு தலைகீழா திருப்பி போட்டு புரட்டி போட்டு உருட்டி போட்டு அப்படியே வந்து இப்படி அப்படி அப்படி ஆகி அமெரிக்காவுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒரு மாநிலமா மாறி சுய த தற்சார்பு பொருளாதாரத்துல வந்து உயர்ந்து சிங்கப்பூருக்கும் ஜப்பானுக்கும் போட்டியா போற அளவுக்கு மாறப்போகுது. அப்படிதான் வந்து மீடியாவில பேசிக்கிட்டு இருக்காங்க. இது மாறிடுச்சுங்க, சின்னவர் வந்துட்டாருங்க, இதுக்கப்புறம் உருட்ட போறாருங்க அப்படின்ற அளவுக்குலாம் வந்து ஐப் கொடுத்து ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த அமைச்சரவை மாற்றம் அப்படின்றது ஒரு தயிருக்கும் பிரயோஜனம் இல்லைன்றதை நான் தெளிவா சொல்லிக்க விரும்புறேன். தயிர் தான் நான் சொன்னா நீங்க எதுவும் தப்பா நினைச்சிருக்கீங்க. ஏன் அப்படின்னா இந்த துறைக்கு வந்து இப்ப புதுசா அமைச்சரவையில சிலர் பதவி பதவி ஏற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பழைய நம்ம ஜெயில இருந்து பெயில வெளியே வந்த அண்ணன் செந்தில் பாலாஜி அவர் வகிச்ச பதவியே வந்து திரும்ப வகிக்க போறாரு, திரும்ப அந்த துறையை வந்து சிறப்பிக்க போறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களாம் என்ன அந்த துறைக்கு வந்து செயல்படுறதுக்காக பிஹெச்டி முடிச்சுட்டு அறிவு சார்ந்து பல இலக்கியங்களை பல கட்டுரைகளை எழுதி தீசஸ்லாம் எழுதி இந்த துறையை வந்து இப்படி மாத்தணும் இப்படி கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திறமை வாய்ந்த ஆளுகளா வந்து தங்களை தகவமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த துறைக்கு அமைச்சராக வராங்கன்னா நான் ஒண்ணும் கிடையாது. இதுக்கு முன்னாடி எந்த துறையில எப்படி திருடலாம் அப்படின்னு கத்துக்கிட்டு அந்த துறையை அதை வந்து இந்த துறையில இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு வரவங்க சில பேரு. அது மட்டும் இல்லாம புதுசா நமக்கு எல்லாரும் வந்து எம்எல்ஏக்கு நம்ம எவ்வளவு செலவு பண்ணிருப்போம், இவங்களாம் அமைச்சர் ஆயிட்டாங்க, நம்மளுக்கு அமைச்சரை பத்தி கொடுக்க மாட்டாங்களான்னு சில பேரும் அப்படியே வந்து நாங்க வந்து சமூக நீதி அரசு, நாங்க பாருங்க பட்டியலின ஒருத்தரை வந்து அமைச்சராகி இருக்கோம், அதுவும் முக்கிய பதவியில வந்து முக்கிய துறைகளை வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு காட்டுறதுக்காகவும் துணை முதல்வர் அது வந்து ஒரு முக்கிய பதவி, அதாவது இது இந்தியாவிலேயே கான்ஸ்டியூஷனே இல்லாத பதவி. அது எப்ப கொடுப்பாங்க அப்படின்னா முதல்வர் செயல்படாம போனா ஒரு துணை முதல்வர் நீங்க போட்டுக்கலாங்க. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதிமூணு காலத்துல கலைஞர் அவர்கள் செயல்பட முடியாம போச்சு. அவருடைய வயது மூப்பு, அது உடல் நல குறைவு, இந்த காரணங்களால செயல்படுறதுக்காக செயல் தலைவராக எதிர்கட்சியா இருக்கும்போது வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் முதலமைச்சராக தான் உட்காந்துக்கிட்டு செயல்பட முடியலன்னாலும் தான் முதலமைச்சர் பதவியில உட்காந்துக்கிட்டு தன்னுடைய பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அவர் துணை முதல்வராக வச்சுக்கிட்டு ஆக்டிவேட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அதுதான் வந்து துணை முதல்வர் பதவி ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டுல கொடுக்கறதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கொடுத்து துணை முதல்வராக ரெண்டு வருஷம் வச்சிருந்தாங்க ஸ்டாலின் அவர்கள். அதுக்கப்புறம் பத்து வருஷமா அவங்க ஆட்சிக்கே வரல, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு வருஷம் திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் கொடுக்குறாங்களே, ரெண்டு வருஷம் துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் இருக்க போறாரு, அடுத்த பத்து வருஷம் திமுக ஆட்சியில இருக்குமா எதிர்கட்சியில இருக்குமா வேடிக்கை பார்க்குமா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. அது வந்து நம்ம பின்னாடி பேசுவோம். இப்போ இவங்க தான் துணை முதல்வர் ஆயிட்டாங்க, என்ன பெருசா பண்ண போறாங்க? ஒண்ணும் கிடையாது. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்களோ அதை தான் பண்ண போறாங்க. அதை விட இன்னும் சிறப்பா செய்ய போறாங்க. இன்னும் நாலு பேரோட அட்வைஸை கேட்டு இன்னும் நிறைய எப்படி திருடலாம் திருட போறாங்க.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம நீர்வளத்துறை அமைச்சர், கனிம வளத்துறை அமைச்சர் அப்படின்னு இருக்காரு. அவர் என்ன அந்த வளத்தை பாதுகாக்கிறதுக்கா இருக்காரு, எப்படி கொள்ளை அடிக்கலான்னு இருக்காரு. நம்ம மது ஒழிப்பு துறை அமைச்சர், அந்த மது ஒழிப்பு துறையே இல்ல, மது வளர்ச்சி துறையா ஆக்கிட்டாங்க டாஸ்மாக. எப்படி நம்ம சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம், டெட்ரா பாக்கெட்ல கொண்டு வரலாமா, நைன்டி எம்எல் வந்து கொண்டு வரலாமா, அது மட்டும் இல்லாம இதெல்லாம் எப்படி பாமர மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது, எப்படி தீபாவளி பொங்கலுக்கு வந்து நம்மளுடைய டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி எப்படி லாபத்தை அதிகம் பண்றது, இப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு துறையும் வந்து ஒவ்வொரு மாதிரி எப்படி ஆட்டையை போடலாம், எப்படி கமிஷன் வாங்கலாம், எப்படி வந்து டிரான்ஸ்ஃபருக்கு கமிஷன் வாங்கலாம், எப்படி போஸ்டிங் போடுறதுக்கு கமிஷன் வாங்கலாம், இப்படிதான் யோசிச்சுட்டு போறாங்க. இவங்க அமைச்சரவையில் அப்படியே மாற்றம் வந்த உடனே அப்படியே இந்தியாவின் முன்னோடியான மாநிலமா தமிழ்நாடு மாறிட போதா? நான் ஒண்ணும் கிடையாது. இருக்கிறவங்க அப்படியே மாற போறாங்க, மாறுறவங்க வேற துறையில ஆட்டையை போட போறாங்க, வெளியே போனாங்க வேற மாதிரி ஆட்டையை போட போறாங்க, முன்னாள் அமைச்சர்ன்ற பதவி வச்சு ஆட்டையை போட போறாங்க. இவ்வளவுதான். இதுல வந்து பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. இவங்கெல்லாம் வந்து நான் தான் சொல்றேன்ல, அதாவது ஸ்டாலின் அவர்கள் படிப்படியா முன்னாடி வந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு காந்தி எழுதின அந்த சத்திய சோதனை இருக்குல்ல, அதோட பெரிய சோதனையை அவங்க பெரிய புக்கே எழுதுவாங்க. முதல்ல அவர் வந்து மாணவர் அணியை உருவாக்கினார், இளைஞர் அணியை உருவாக்கினார், இளைஞர் அணிக்கு தலைமை ஏற்றார், மாநாடு நடத்தினார், இந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்கு சென்றார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மீசாவில் கைதாகி பல சித்திரவதைகளுக்கு அனுபவித்து சிறையில் கொடுமைகளை அனுபவித்தார். இப்படிலாம் உருட்டி அதுக்கப்புறமா படிப்படியா வந்து மேயராகி, அதுக்கப்புறமா வந்து செயல் தலைவராகி, அதுக்கப்புறமா வந்து துணை முதல்வராகி, அதுக்கப்புறம் இப்ப முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் வளர்ந்துருக்காரு ஸ்டாலின் அப்படின்னு சொல்றவங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திடீர்னு ஏதோ பிரச்சாரத்துக்கு வந்து அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எம்எல்ஏ ஆகி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அமைச்சராகி, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல துணை முதல்வராக ஆயிட்டாரு. இது என்னடா உருட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா காலத்தின் கட்டாயம் என்பது சொல்லுவாங்க. அந்த காலத்தின் கட்டாயம் என்னன்றது நான் தெளிவா சொல்றேன். இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அப்படின்றது இளைஞர்களை மையப்படுத்தி மட்டும்தான் இருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தைந்து சதவீத வாக்குகள் இளைஞர்களோட வாக்கு. இது எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லா கட்சிகளும் வந்து இன்னைக்கு வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இளைஞர்களோட வாக்கு இன்னைக்கு சதறக்கூடாது, அது திமுக பக்கமே நிக்கணும். முக்கியமா திமுக இருக்கிற இளைஞர்கள் வேற கட்சிகளுக்கு போயிடக்கூடாது வாய்ப்பை தேடி அப்படின்னு சொல்லிட்டு புடிச்சு வைக்கிறதுக்காக இன்னைக்கு வந்து இவரை உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்தினாங்க இப்பவே. ஏன்னா இருபத்தாறுல இளைய தளபதி விஜய் அவர்கள் புதுசா கட்சி ஆரம்பிச்சு தமிழக வெற்றி கழகம்னு அவருடைய கொள்கை கோட்பாடெல்லாம் ஏற்கனவே நம்ம பேப்பர்லயே வந்து கையை வைக்கிற மாதிரி இருக்கு. இவர் வேற வந்துட்டாருன்னா நம்ம இது வந்து டான்ஸ் ஆடினோம் டப்பா அப்படின்ற மாதிரி யோசிச்சு திமுக என்ன பண்றாங்கன்னா இன்னைக்கு இவர் உள்ள கொண்டு வராங்கன்னா நான் பாக்குறேன். ஒரு பக்கம் பாஜக அவர்களும் வந்து அண்ணாமலை முன்னிலையில இளைஞர்களை இழுக்கிறாங்க. இந்த பக்கம் சீமான் அவர்கள் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸை மட்டும் நான் வந்து கவர் பண்ணிக்கிறேன், ஒரு ஒரு வருஷமும் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் மட்டும் எனக்கு ஓட்டு போடுவாங்க, செகண்ட் டைம் ஓட்டு போடும்போது வேற யாருக்குன்னா போட்டு விட்டாங்க பிரச்சனை இல்லைன்ற மாதிரி தான் சீமான் அவர்கள் செயல்பட்டு இருக்காரு. இதெல்லாம் தாண்டி திமுக இருக்கிற இளைஞர்கள் அன்னைக்கு எப்படி ஸ்டாலினோட சுத்திக்கிட்டு இருந்தவங்க, ஸ்டாலினுக்கு கீழே சுத்திட்டு இருந்தவங்களா இன்னைக்கு முக்கிய பொறுப்புல அமைச்சர்களா உட்காந்துட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி நாளைக்கு உதயநிதியோட நம்ம சுத்திக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நாளைக்கு நம்மளுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குன்ற ஒரு நம்பிக்கை வரும்ன்றதுனால தான் இன்னைக்கே உதயநிதி அவர்கள் வளர்ந்துட்டாங்க. இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு நம்மளும் அமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கீழே சுத்திக்கிட்டு இருக்கவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு நினைக்கக்கூடிய அளவு தான் இந்த ஒரு பதவி உயர்வை நான் பாக்குறேன். இன்னொன்று இருபத்தாறுல இளைஞர்களுக்கான யங்ஸ்டர்ஸ்க்கான ஒரு போட்டி நடக்குது. அந்த யங்ஸ்டர்ஸ்க்கான போட்டியில ஸ்டாலின் அவர்கள்லாம் எப்படி பொம்மை முதல்வர்லாம் சொல்லுவார்ல எடப்பாடி, அந்த மாதிரி பொம்மை மாதிரி வந்து போனார்னா எப்படி மக்கள் மதிக்க மாட்டாங்க? பிரச்சாரம் பண்ணணும், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் சுற்றுப்பயணம் பண்ணணும், இதுக்கெல்லாம் ஒரு உடம்பு ஒத்துழைக்குமா, மனது ஒத்துழைக்குமா, வாய் ஒத்துழைக்குமான்னு தெரியல, பேப்பர் வர எல்லா இடத்துலையும் கிடைக்குமான்னு தெரியல துள்ளிச்சிட்டு. அதனால இதெல்லாம் மனசுல வச்சு உதயநிதி அவர்கள் ஏதாவது வளர்னா கூட பரவாயில்ல, ஒரு முன்னாடி நிறுத்தி ஏதாவது உருட்டி விட்டுருவான், இந்த பக்கம் அவர் எதனா ஒரு மொக்க காமெடி பண்ண கூட சிரிக்கிறதுக்கு ஒரு பத்து பேரை கூட அமுச்சு விட்டுருன்ற மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த அமைச்சரவை மாற்றம்ன்றது ஒண்ணும் இல்லைங்க. இத்தனை நாள் சம்பாதிக்கிறவங்க நல்லா சம்பாதிக்கிறவன்றதுக்கும், இத்தனை நாள் சம்பாதிச்சவங்க கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கணுன்றதுக்கும், ஜெயில வந்தவன் பெயில வந்தவனுக்கு சும்மா பூசி முழுகுற மாதிரி இருக்கணுன்றதுக்கும் இந்த வந்து அமைச்சரவையை பிரிச்சு கொடுத்துருக்காங்க, மாத்தி கொடுத்துருக்காங்க. எப்படி வேணாலும் நீங்க வந்து சொல்லிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பக்கம் நம்ம செழியன் ஒருத்தரை வந்து உயர்கல்வித்துறை அமைச்சராக போட்டு பொன்முடியை தூக்கி வனத்துறைக்கு வந்து போட்டிருக்காங்க. எப்பா ஏற்கனவே அவர் வண்டல் மண்ணை திருடினாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல வழக்கு இருக்கு, அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப காட்டை க்ளோஸ் பண்றதுக்கான அவர் வளத்துறை அவர்கிட்ட கொடுத்துட்டாருன்னு இருக்குமே, உயர்கல்வித்துறையை தூக்கி ஏன்பா இவர்கிட்ட கொடுத்துருக்காங்க, என்னப்பா கதை இது அப்படின்னா, இவர் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர். நாங்க சமூக நீதி, திராவிட மாடல் இதெல்லாம் சொல்லி தெரியல, நிறைய பேட்டியில உட்காந்தாங்க நம்ம ஆளுங்களை வச்சு கிழிக்கின்னு கிழிக்கிறாங்க. எத்தனை பட்டியலின அமைச்சர்கள் வந்து உங்க அமைச்சரவையில் இருக்கிறாங்க, அந்த அமைச்சரவை கூட எந்த முக்கியமான துறையை கொடுத்துட்டீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை வாயடிக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லி ஒரு பதவியை கொடுத்து ஆளுநருக்கு நேரடியா மூட்டை விட்டுருக்காங்க. நீ என்னடா சனாதனம் பேசுற, நீ என்னடா வந்து ஆர்எஸ்எஸ் இது இந்துத்துவா பேசுற, வா உனக்கு வந்து பட்டியலத்துல இருந்து ஒரு அமைச்சரை உள்ள அனுப்புறேன், நீ அவரும் சேர்ந்துதான் இதுக்கப்புறம் பட்டமளிப்பு விழாலாம் நடத்தணுன்ற அளவுக்கு ஒரு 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 உண்மையில சொன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு அடின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு ஒருத்தரை உள்ள சொல்லிட்டாங்க. வன்னியர் தரப்புல இருந்து ஒருத்தர் சேர்க்கணுன்றதுக்காக வன்னியர் தரப்புல இருந்து ஒருத்தருக்கு முட்டு கொடுத்தாங்க. சமூக நீதின்றது எப்படின்னா சம்பாதிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பிரிச்சு கொடுத்தா சமூக நீதினு நினைச்சிட்டு இருக்காங்க போல, அப்படிதான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த அமைச்சரவை மாற்றம் ஒட்டு மட்டத்துல ஒரு மாற்றத்தை ஏமாற்ற போறதில்ல. முதலமைச்சர் சொன்ன மாதிரி ஏமாற்றம் தான் மிஞ்ச போகுது. மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காதுன்னு சொன்னார்ல, ஏமாற்றம் மட்டும்தான் இருக்க போது, மாற்றம் இருக்கவே போறது இல்ல. இது ஆட்சி மாற்றம் வந்தா மட்டும்தான் ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்றத இந்த பதிவு மூலமா நான் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி. நான் உங்க VELLORE NKR. இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல கொட்டிட்டு போங்க. வணக்கம்.